வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்வானியாவுக்கு வந்திருக்கிறோம். அந்த எக்ஸிட்டின்னு தெரியல, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறோம். இது குவைட் ஃபைனான்ஸ் பேங்கு, இங்கே உள்ள பேங்கு. இதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஒன்று போயிட்டுருக்குது. அவர் இந்த சைடு ஃபுல்லாக எல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு. இந்த அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க, தமிழ் ஆளுங்க அதிகமாக இருக்கிற இடம். ஃப்ளைட்டு போயிட்டு மறைஞ்சிட்டாரு. இந்த அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் எல்லாம் நிறைய எல்லாம் வாடகைக்கு இருக்கிறவங்க. இது வந்து ஒரு சின்ன ஏரியா குவைத்தில் பர்வானியா. குவைத் வந்து சின்ன நாடு தானே உங்களுக்கு. அது.